தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த இரண்டு பெண்களின் மோசமான செயல், அதிரடி கைது என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் வெவ்வேறு பகுதியை சேர்ந்த இரண்டு பெண்கள் வெளிநாடு அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்த செயற்பாட்டின் அடிப்படையில் அதிரடியாக அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த பெண்கள் வெளிநாடு செல்வதற்கு தேவையான ஆவணங்கள் எதுவும் இன்றி தாங்கள் அவர்களை நேரடியாக வெளிநாடு அனுப்புகின்றோம் என்று, அதாவது சுமார் அவர்கள் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான பண மோசடி செய்துள்ளதை அடுத்து இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது நாட்டில் அனுமதி பத்திரம் இல்லாது வேலை விடயமாக வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி அவர்களிடம் பண மோசடி செய்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே இலங்கை வெளிநாட்டு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரை இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட பெண்களில் ஒருவர் தென்கொரியா நாட்டிற்கு வேலை விடயமாக அனுப்புவதாக கூறி மூன்று பேரிடம் தலா ஐந்து லட்சம் வீதம் பதினைந்து லட்சம் ரூபாவினை மோசடி செய்துள்ளார். அது மட்டுமல்லாது இத்தாலியில் வேலை பெற்று தருவதாக கூறி மற்றொரு நபரிடம் வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாவை பண மோசடி செய்துள்ளார். எனினும் இதனை பெற்ற பின்னதாக, அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக நம்பியிருந்த நபர்கள் தங்களை வெளிநாட்டிற்கு அனுப்பவில்லை என்று இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்திடம் இது தொடர்பாக அவர்கள் முறைப்பாடு செய்துள்ளதை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இன்னும் இந்த மோசடியில் ஈடுபட்ட பெண்ணை கைது செய்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னதாக கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை அவர் சுமார் பத்து லட்சம் ரூபாய் சரீர பிணை இரண்டு மற்றும் நான்கு வழக்குகளாக தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் இது தொடர்பான செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் இன்னும் ஒரு பெண் இலங்கையை சேர்ந்த பெண் தான் வேறொரு பகுதியில் வசித்து வருகின்றார். அவரும் இவ்வாறான ஒரு மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக முறைப்பாடு இலங்கை வேலை வாய்ப்பு பணியகத்திற்கு கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலும் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அதாவது ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்று துபாயில் வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக கூறி அவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறித்தான் அந்த பெண் மோசடி செயற்பாட்டில் ஈடுபட்டுகின்றார். அதாவது பண மோசடி செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். இன்னும் இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பெண் வந்து கலகெதர பிரதேசத்தை சேர்ந்தவர் என்றும், எனினும் அவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னதாக அவர் கலகெதர நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை அவரை எதிர்வரும் அக்டோபர் மாதம் நான்காம் திகதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். இன்னும் இவ்வாறான செயற்பாடுகள் அண்மையில் அதிகமாகவே நடந்து கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இலங்கையில் இருக்கின்ற பெண்கள் வெளிநாட்டு வேலை விடயமாக செல்வது அதிகரித்து செல்கின்றது என்றால் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருப்பதன் காரணமாக அவர்கள் வெளிநாடு சென்றால் தான் உழைத்து முன்னேற முடியும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்றவர்கள் உடனடியாக தாங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால், அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் எவ்வாறாவது அதிக சீக்கிரமாகவே சென்றுவிட வேண்டும் என்பதற்காக சரியான தரகர்கள், சரியான ஆவணங்கள், சரியான செயற்பாடின் அடிப்படையில் அவர்கள் வெளிநாடு செல்வது குறைவாகவே இருக்கின்றது. எங்காவது ஈசி வழி கிடைத்துவிட்டால் அதனூடாக வெளிநாடு சென்று தாங்கள் உழைக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இவ்வாறானவர்களை நம்புகின்றார்கள். அதாவது இவ்வாறு மோசடி செய்பவர்களை நம்புகின்றார்கள். எனினும் இன்றைய காலகட்டத்தில் அதிகமானவர்கள் சமூக வலைதளங்கள் ஆன்லைன் ஊடாகவும் இவ்வாறான மோசடி செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றமையும் நாங்கள் அவ்வப்போது செய்திகளின் ஊடாக தந்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். இலங்கையை சேர்ந்த, அதுவும் எங்களுடைய நாட்டை சேர்ந்த இரண்டு பெண்கள் இலங்கையை சேர்ந்தவர்களையே வெளிநாடு அனுப்புவதாக கூறி இந்த மோசடி செய்துள்ளமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருந்து வருகின்ற நிலையில் எவராக இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர்களிடம் பணத்தினை கொடுத்து எங்களை வெளிநாடு அனுப்புங்கள் என்று கூறுவார்கள். அப்படி இல்லாமல் இந்த இரண்டு பெண்களும் செய்த செயற்பாடு ஆனது கண்டிக்கத்தக்க விடயமாக இருந்து வருகின்ற இடத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இவ்வாறான சம்பவங்களிலிருந்து எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இவ்வாறு முறையான ஆவணங்கள் கேட்பவர்களாக இருந்தால் மட்டும் தரகர்களை நம்பி பணத்தினை வழங்க முடியும். அவ்வாறு இல்லாமல் தாங்கள் எதுவும் இல்லாமல் உங்களை வெளிநாடு அனுப்புகின்றோம் மற்றும் முந்தி அடித்து கூறுபவர்களை நம்பி இவ்வாறு ஏமாறுகின்ற சம்பவங்கள் தான் அதிகரித்து செல்கின்றது. ஆகவே நாங்கள் அவ்வாறு இல்லாமல் சரியான முறையிலும் சரியான ஆவணங்களை சமர்ப்பித்தும் நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை வாய்ப்பினை பெறுவது என்பது எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும், எங்களுடைய பணத்திற்கும் பாதுகாப்பை அளிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.